World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
புதிய ஜோதிட இளவல் திருமதி வசந்தம் வளர்மதி அவர்கள். பௌர்ணமி ஜனனம் தரும் ராஜயோகம். பௌர்ணமி ஜனத்தில் ஒருத்தர் பௌர்ணமியில் பிறந்தாங்கன்னா அது எந்த விதமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த தனக்கே உரிய பாறையில் பெயர் சொல்லியிருக்காங்க. அம்மா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது என் குருநாதர் டாக்டர் நா. மணிகண்டராஜா அவர்களின் நல்லாசியுடன் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பௌர்ணமி ஜனனம் தரும் ராஜயோகம். பௌர்ணமினாவே சூரியன் சந்திரனுடைய காரகத்துவம் வந்து அதிகமாக அதில் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால்தான் நல்ல பலன்களும் ஜாதகரை அனுபவிக்க முடியும். சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்து கொள்ளும் பௌர்ணமி அமைப்புள்ள நேரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள் என்பது ஜோதிட விதி. சந்திரன் பூர்ண ஒளியோடு இருக்கும் பௌர்ணமி நாளில் பிறந்தவர்கள் அரசாளும் யோகம் கொண்டவர்களாகவும் நம்மளை அதிகமாக ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்க, நம்மளுக்கு நம்ம உயர் அதிகாரிகள், ஐபிஎஸ், இது மாதிரி நம்ம அரசியல்வாதிகள் எல்லாருமே இந்த பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்களாக தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே சூரியன் ஆதிக்கம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். பௌர்ணமி சந்திரன் தனது வலிமை குன்றாமல் முழு சுபராக இருந்தால்தான் இந்த நம்ம பௌர்ணமி யோகத்தை முழுமையாக அடைய முடியும். நம்ம ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் கொடுக்கறது நம்ம சந்திரனை தான். சூரியன் சந்திரன் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை தருவாங்க. ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் இணைந்து 1, 5, 9 இருந்தாலும் பௌர்ணமி யோக ராஜயோகம்தான். சூரியனுக்கு நேர் ஏழு சந்திரனில் இருந்தாலும் அது பௌர்ணமி யோகம். நம் ஜோதிடத்தில் பல வகையான யோகங்கள் கூறப்பட்டாலும் எந்த ஒரு யோகமும் எல்லாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. அதிலும் ராஜயோகம் என்பது சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். அரசனாகவும் அதிகாரியாகவும் பலரை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் லட்சத்தில் கோடியில் ஒருவருக்கு தான் கிடைக்கும். அந்த அதிகாரம் செய்யக்கூடிய ராஜயோகத்தை தருபவர் சூரியன். அதற்கு துணை நிற்கும் கிரகம் சந்திரன். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்களாக இருக்குது. சூரியன் இருந்து சந்திரன் ஒளியை வாங்கி மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஒளியை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சூரியன் இருந்தால் சந்திரன் ஒளியை வாங்கி மற்ற கிரகத்துக்கு கொடுக்குறாரு. அதனால கேந்திரத்தில் சூரியன் இருக்கிறது சிறப்பு. சூரியனுக்கு பௌர்ணமி தினத்தில் பிறந்தவங்களுடைய எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மனோதிடமாக இருப்பாங்க. பௌர்ணமி நாளில் பிறக்கக்கூடியவங்க உண்மையிலே வந்து ஒரு பாக்கியசாலியாக இருப்பாங்க. அவங்க எண்ணமெல்லாம் நல்லா இருக்கும்.
அவர் நம்மளுடைய வாழ்வில் நம்ம வாழ்வானது ஒரு நல்ல முறையில் செல்வதற்கும் தீய வழியில் செல்வதற்கும் நம்முடைய எண்ணங்கள் தான் காரணமாக இருக்குது. அந்த எண்ணத்துக்கு காரணமாக இருக்கிறது சந்திரன். ஒரு வாழ்வில் வீழ்ச்சி அடையிறதுக்கும் சந்திரன் எண்ணங்கள் சரியாக இருந்தால் நம்ம நல்லபடியாக முன்னேறி போகலாம். அந்த வகையில் ஒருவருடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கு காரத்துவமாக இருப்பது சந்திரன். அதனால தான் சந்திரன் வந்து மனோகாரகன்னு நம்ம சொல்கிறோம். சந்திரன் முழு ஒளித்திறனுடன் இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று பிறக்கக்கூடியவர்கள் இயல்பாகவே நல்ல மனோபலத்துடனும் தெளிவான திடமான சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. எந்த பாவத்தில் பௌர்ணமி சந்திரன் இருக்கின்றதோ அந்த பாவமும் வலுப்பெறும். இப்போ பொதுவாக உங்களுக்கு லக்கணத்தில் 2ல் இருக்குன்னா அந்த பாவகம் வலுப்பெறும், லக்கணத்தில் 9ல் இருக்குன்னா அந்த பாவகம் வலுப்பெறும். உதாரணமாக 9ல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க பௌர்ணமி சந்திரன். நல்ல ஜாதகர் நல்ல பொறுப்பான அக்கறையான நல்ல தந்தையினை பெற்றவராக இருப்பாங்க. தந்தை மூலியமா பூர்வீக சொத்து, கௌரவம், புகழ் வந்து ஜாதகருக்கும் தேடி வரும். தந்தையும் சிறப்பாக இருப்பாங்க. உதாரணமாக ஒரு 3ஆம் பாவத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் இசை, சங்கீதம், எழுத்து இதெல்லாம் வந்து 3ஆம் பாவத்தை சார்ந்தது. ஜாதகர் வந்து அது தனி திறமையாக இருப்பாங்க. இளைய சகோதரர்கள் மூலியமா நல்ல லாபமும் ஒத்துழைப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுவே 7ஆம் பாவத்தில் இருந்துச்சுன்னா மனைவி நல்லா கிடைப்பாங்க. ஆண் ஜாதகமாக இருந்தால் கணவர் நல்லா, மனைவி நல்லா கிடைப்பாங்க. இதுவே 8ஆம் பாவத்தில் இருந்தாங்க பௌர்ணமி சந்திரன் பார்த்தீங்கன்னா நல்ல ஆயுள் கிடைக்கும், திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பௌர்ணமி சந்திரனால் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதே 12ஆம் பாவத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல தூக்கம், நல்லா சுகபோகமாக இருப்பாங்க. ஆமாம், கூடவே நல்ல தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த பாவகத்தில் சந்திரன் இருக்கிறதோ அந்த பாவத்தை வலுப்பெற்று இருக்கும்போது அனைத்து ராஜயோகமும் பெறுவார். வருடம் முழுவதும் 12 பௌர்ணமி வருது. வந்தாலும் மிகச் சிறப்பான பௌர்ணமி நம்ம சொல்றது சித்ரா பௌர்ணமி, திருக்கார்த்திகை பௌர்ணமி, தைப்பூச பௌர்ணமி, ஆவணி மத பௌர்ணமி. ஏன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல வந்து மேச சூரியன் உச்சமாக இருப்பார். திருக்கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை சந்திரன் ஆட்சி உச்சமாக இருப்பார். தைப்பூச பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் வந்து சந்திரன் ஆட்சியாக இருப்பார். ஆவணி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பார். சொந்த காரகத்தை ஆட்சியாக பெற்றிருக்கிறதுனால இந்த 4 பௌர்ணமி வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. அதுக்காக மீதியுள்ள பௌர்ணமிலாம் வந்து நன்மை தராது அப்படின்லாம் எடுத்துக்கூடாது. அந்த பௌர்ணமியும் சிறப்பு இருக்கும். இருந்தால் தான் வீட்டில் தான் இருக்கும் போது பவர் அதிகம் இல்லை, அந்த மாதிரி அந்த பௌர்ணமியும் சிறப்பாக நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பௌர்ணமிக்கு முன்பின் பிறந்த எந்த ஜாதகராக இருந்தாலும் நான் முன்னாடி பின்னாடி பிறந்த பௌர்ணமிக்கு முன்னாடி பின்னாடி பிறந்தவங்களுக்கும் நல்ல ராஜயோகத்தை எங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ பௌர்ணமி ஜானத்தில் பிறக்கும் போது பூமியில் பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது. ஏன்னா பூமியோட புவியீர்ப்பு விசை தாண்டியும் கடலில் பார்த்தீங்கன்னா அலைகள் அதிகமாக எழும்பும். அப்படி தாவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட சற்று அதிகமாக வளரும் அந்த பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா. அப்படி பூமிக்கே அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தும் போது மனிதர்கள் நம்மளும் அந்த பௌர்ணமி தாக்கம் நம்மளுக்கு இருக்குமில்ல. அதுக்காக தான் பௌர்ணமி நாளில் வந்து கிரிவலம் போகிறது, தியானம் பண்ணுறது, அம்மன் வழிபாடு, முக்கியமாக குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்தை தொட்டிங்கன்னா அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னா பௌர்ணமி பிடிங்க. பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவங்க எந்த நிலையிலும் இருந்தாலும் ஒரு புகழை கண்டிப்பாக இங்கே அடைஞ்சே தீரணும். அது மறைஞ்ச பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, உச்சம் பெற்ற பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை அழுத்தே தீருவாங்க. இதில் ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி யோகங்கிறது வந்து லக்கணத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாதுங்க. அப்படி மறைஞ்சா பௌர்ணமி வந்து 50% தான் நம்மளுக்கு நல்லது கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்து விருச்சக ராசி முதல் லக்கணமாக இருந்தீங்கன்னா அது பௌர்ணமி யோகம் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ரெண்டாம் இடமான குடும்பாதிபதி 6ல் போய் மறைஞ்சு பௌர்ணமி யோகத்தை கொடுப்பாரு. முதல் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் விருச்சகத்தில் 6ல் போய் நீசமாகி மறைஞ்சிருவார். அதனால 6, 12 மறைஞ்ச பௌர்ணமி யோகத்தான் இது கொடுக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த உபய லக்கணத்துக்கு ராசிக்காரர், உபய லக்கண ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சூரியன் சந்திரன் வந்து இயல்பாகவே மிதுன லக்கணத்துக்கு சூரியன் 3ஆம் அதிபதியாக வந்துடுவார். இந்த கன்னிக்கு வந்து சூரியன் 12ஆம் அதிபதியாக போயிடுவார். தனுசுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் 8ஆம் அதிபதியாக வந்துடுவார். மீனத்துக்கு சூரியன் 6ஆம் அதிபதியாக வந்துருவாங்க. காலபுருஷ தத்துவப்படியாக இவங்களுக்கு வந்து சூரியன் சந்திரன் 3, 6, 8, 12 மறைஞ்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு பௌர்ணமி யோகம் இல்லைன்னு கிடையாது, கிடைக்கும், பாதி அளவு தான் கிடைக்கும். இதை கிடைக்காத முழுசாக பௌர்ணமி அன்னைக்கு இதை நான் வழிபாடுலாம் எடுத்துக்கணும். இந்த முதல்ல இந்த உபயலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு 3, 6, 12 வந்து முடியறதுனால இயற்கையாகவே எங்களுக்கு ஒன்றை கொடுத்து ஒன்று எடுத்துவார். என்ன ஒன்றை கொடுத்து ஒன்று எடுத்துவாருன்னா குடும்பத்தை கொடுப்பாரு, நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு, நல்ல பண புகழ் பேர்லாம் கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒன்றுமே இருக்காது. குடும்பத்தில் அவர் ஒன்று உதவக்காரங்களாக இருப்பாங்க இல்லையா? குடும்பத்தில் நல்ல ஆளுமை இருக்கும், நல்ல திறன் இருக்கும், பொது உலகத்துக்கு அவரை தெரியாமல் போயிடும். இப்படி உபயலக்கணத்துக்கு மட்டும் ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்துருவார். அதே மாதிரி இந்த பௌர்ணமிங்கிறது ஒரு திதி தானே. ஒவ்வொரு திதிக்கும் பொதுவாகவே ஒரு சூனியம் முடக்கெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு மட்டும் திதி சூனியம் முடக்கெல்லாம் வேலை செய்யாது. எல்லா பாகமும் பலமாகவே இருக்கும். அந்த சூரியன் சந்திரன் மட்டும் பலம் இழக்காமல் இருக்கணும். பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா பலனும் கிடைக்கணும்னா திருமணத்தை மெயினாக நம்ம திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, வீடு கட்ட முடியல, மனசு சஞ்சலமாக இருக்குது, இப்படின்னு நிறையா எண்ணங்கள் மனசு மக்கள் மத்தியில் ஓடிட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே பௌர்ணமி தினத்தில் வந்து வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிரிவலம் போகிறது, தியானம் செய்கிறது, அம்பல் வழிபாடு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பௌர்ணமி யோகம் வந்து நல்லா சிறப்பே தரும். ராசி கட்ட 12 மாதம் 12ஐயும் 12 மாதங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு பௌர்ணமி சிறப்பு தருங்கிறதுனால நம்ம 12 கட்டத்தையே 12 ராசியாகவே நம்ம முன்னோர்கள் பிரித்து வச்சுட்டாங்க. அப்படி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம என்னென்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சித்ரா பௌர்ணமி வந்து நல்ல உச்சமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். சில பேர்த்துக்கு 3, 6, 8, 12 மறைஞ்சு போயிடும். சில பேர்த்துக்கு ஏதோ ஒரு கிரக பார்வை அந்த கிடைக்காதனால அவங்க வலிமை இழந்து இருப்பாங்க. அந்த அப்படி இருக்கிறவங்க சித்ரா பௌர்ணமியில் வந்து சித்திரகுப்தன் பிறந்த நாளாக இருக்கிறனால சித்திரை மாதம் வர பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா ஆயுள் நீடிக்கும். ஏன்னா சித்திரகுப்தனே அந்த கணக்கு எழுதுறது தானே, அதனால் நல்லா ஆயுள் கிடைக்கும், மரண பயம் போகும், குழந்தை பாக்கியம் நல்லா கிடைக்கும். இதே வைகாசி மாதம் பௌர்ணமியில் வழிபட்டீங்க அப்படின்னா தமிழ் கடவுளான முருகன் பிறந்த நட்சத்திரம். அதனால் நல்ல ஞானம், அறிவு. ஏன்னா முருகர் வந்து அப்பாவுக்கே ஞானம் கொடுத்தவர். அப்போ அந்த நாளில் நம்ம வழிபடும் போது நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல அறிவு கிடைக்கும். மணமாகாத பெண்களுக்கு திருமணமாகும். அதே மாதிரி ஆனி மாத பௌர்ணமியில் வழிபட்டிங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி வந்து மூல நட்சத்திரத்தில் வரும். அப்போ வந்து சித்திரை மாதமும் முக்கணி வச்சு படைப்பாங்க. அதே மாதிரி ஆனி மாதமும் முக்கணி வச்சு படைக்கிற நாளும் உண்டு. ஆனி பௌர்ணமியில் விளக்கேற்று வழிபட்டிங்கன்னா சுமங்கலி தன்மையாக இருப்பீங்க, கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், காதல் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதே ஆடி பௌர்ணமியில் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருங்க. அந்த அன்னைக்கு விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் வளர்ச்சி, அமைதி, புண்ணியம் கிடைக்கும். இப்படி எல்லா வளமும் ஆடி பௌர்ணமி நம்மளுக்கு கொடுக்கும். ஆவணி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் வரும். இந்த நாளில் விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா கடன் தொல்லை தீரும், சகோதர ஒற்றுமை கிடைக்கும். ஏன்னா அன்று பார்த்தீங்கன்னா ஓணம் ரக்ஷபந்தன்லாம் அந்த பௌர்ணமி நாளில் தான் வரும். புரட்டாசி பௌர்ணமி பார்த்தீங்கன்னா புரட்டாசி பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரும். அந்த நாளில் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா கடன் தொல்லைகள் தீரும், காரிய தடங்கள் விலகும். புரட்டாசி பௌர்ணமி நாளில் விளக்கேற்றி வழிபட சகல சௌபாக்கியமும் நம்ம வீட்டில் நினச்சிருக்கும். கூடவே திருமண வாழ்வும் வீட்டில் ஏற்படும். ஐப்பசி மாதம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் அந்த பௌர்ணமி வருங்க. அந்த பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி. ஏன்னா ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அன்னபிஷேகம் நடக்கும். அதனால சிவனுக்கே அன்னபிஷேகம் நடக்கும்போது பசிப்பிணிகள் நீங்கள் உலக நாட்டில் அந்த நம்ம வீட்டில் பசி தானி இல்லை அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இருக்காது. ஆனால் ஐப்பசி பௌர்ணமி வந்து உகந்தது. கார்த்திகை பௌர்ணமி வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து கார்த்திகை விளக்கேற்றுவோம். கோயில் இல்லை, வீடு இல்லை, எல்லா பக்கமும் நம்ம விளக்கேற்றி வழிபடுவோம். ஆனால் கார்த்திகை மாத பௌர்ணமி இன்னும் சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதத்தில் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா மனக்கவலை தீரும், கண் நோய் தீரும், புகழ் வளர்ந்து ஓங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருங்க. அப்போ வந்து சிவபெருமானை வந்து ஆனந்த நடனமாடி நடராஜருக்கு காட்சி அளித்த நாள். அதாவது சிவபெருமான் வந்து ஆனந்த நடனமாடி நடராஜருக்கு காட்சி அளித்த நாள். அதனால் அன்று நடராஜருக்கு சிறப்பு வழிபாடு நடக்குங்க. அப்போ வந்து நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா காரிய வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். இதே தை மாத பௌர்ணமி வந்து பூச நட்சத்திரத்தில் வருங்க. அப்போ வந்து சிவனுக்கும் முருகனுக்கும் சிறப்பு வழிபாடு நடக்கும். அப்போ நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா பிறவி பயன் நீங்கி முக்தி கிடைக்கும், ஆயுள் விருத்தியும் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமி அப்போ நீங்கள் மகத்தில் வரும், மாசி பௌர்ணமி மக நட்சத்திரத்தப்போ வரும். நீங்கள் அப்போ வந்து விளக்கேற்றுனீங்க அப்படின்னா நற்கதி கிடைக்கும், முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ நீர்நிலைகள்லாம் குளிக்கிறது, கும்பமேளா நடக்கும், மாசி மகம் நடக்கும். அந்த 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 மாசி மகத்தில் தான் அந்த விசேஷங்கள் தான் நடக்கும். அதனால் நம்மளுக்கு முக்தி கிடைக்கிற அளவுக்கு நல்ல பயன் கிடைக்கும். இதே பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி மாத பௌர்ணமி வந்து உத்தர நட்சத்திரத்தில் வருங்க. இந்த நாளில் வந்து சிவன் பார்வதிக்கு, முருகன் தெய்வான, ராமர் சீதை இதுங்கெல்லாம் திருமணம் நடைபெற்ற நாள். அதனால் அந்த நாளில் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா தர்மம் செய்த பலன் நிறைய கிடைக்குங்க.
அதே மாதிரி பௌர்ணமி நாளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுமில்ல. பௌர்ணமி நாளில் வந்து தாலி கயிறை மாற்றலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், தொழில் புதுசாக தொழில் தொடங்குறதுனா தொழில் தொடங்கலாம். இல்லை பௌர்ணமிக்கு வெளியூர் போகலாமான்னு கேட்டிங்கன்னா வெளியூர் போகலாம், பத்திரப்பதிவு செய்யலாம். என்னென்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம செய்யக்கூடாதுன்னு கூட தெரிஞ்சுக்கணும்ல. பௌர்ணமி அன்னைக்கு கிரக பிரவேசம் செய்யக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, வளைகாப்பு செய்யக்கூடாது, நான் பொன் பார்க்க போகிறேன் மாப்பிள்ளை பார்க்க போகிறேன்னு வரன் பார்க்க போகக்கூடாதுங்க. இப்படி பௌர்ணமி நாளில் எவ்வளவோ சிறப்புகள் இருக்குதுங்க. எனக்கு கொடுத்த அந்த சிறிய கால அவகாசத்தில் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்களும் பயனடையணும். பௌர்ணமி யோகங்கிறது வந்து அவ்வளோ சிறப்பானதுங்க. நம்மளுடைய ஜாதக பௌர்ணமி பிறக்கல, அதனால் நான் பௌர்ணமி வழிபாடு செய்ய மாட்டேன்னு நினைக்காதீங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ செல்வங்கள் நமக்கு பெருகும், நம்மளுக்கு எவ்வளோ ஆயுள் விருத்தி கிடைக்கும். ஜோதிடர்கள் நம்ம அனைவருமே பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது மனசு சாந்தப்படும். அப்போ மனசு உருளப்பட்டால் தான் நம்ம ஜாதகம் சரியாக சொல்ல முடியும், ஜாதகத்தை கணிக்க முடியும். அதுக்காக பௌர்ணமி வழிபாடு நம்மளும் எடுத்துக்கணும். இதை வந்து கேட்ட எல்லாருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த என் குருநாதருக்கும் மிக்க நன்றி.
அற்புதமாக பௌர்ணமி யோகத்தை பற்றி ஒரு பௌர்ணமியில் ஒரு குழந்தை பிறந்தால் என்ன நடக்குன்ற விஷயங்களை பதிவு பண்ணியிருப்பாங்க. வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர்க.